Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த மாதத்தின் துவக்கத்துல நாம பார்த்தது ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறோம்னு சொல்லிட்டு வாக்கு பண்ணி அந்த படி நடக்கிறதுக்கு நாம என்ன செய்யணுங்கிறது குறித்த வேத பகுதிகளை பார்த்தோம். முக்கியமா அவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது அந்த கீழ்ப்படுதலின் குணத்தை தான். அதனால்தான் அவருக்கு பிரியமானவர்களோட அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார்னோ. அப்படி கீழ்ப்படுகிறது எதில் இருக்கணும், அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறதுங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தோம். இப்படி இந்த கீழ்ப்படுதலுக்கு நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்காரு. அவர் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இயேசு கிறிஸ்துவானவர். அவருடைய கீழ்ப்படுதலை குறித்து நாம இன்றைக்கு வேத பகுதிகளில் பார்க்கலாம். அதற்குரிய வசனம் பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் எட்டு. Philippians chapter two verse eight. அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவ குமாரனா இருந்தும் கீழ்ப்படிந்து நடந்தவரா இருக்காருங்கிறத குறித்து சொல்லியிருக்காங்க. அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இந்த கீழ்ப்படிந்து நடக்கிறதற்கு இவரை காட்டிலும் நமக்கு வேறு யாரும் முன்மாதிரியாக இருக்க முடியாது. மரண பரியந்தம், தன்னுடைய கடைசி நேரம் வரைக்கும் இந்த பூமியில தன்னுடைய பிதாவிற்கு கீழ்ப்படிந்தவரா இருந்திருக்காரு. அதுவும் இந்த இடத்துல கீழ்ப்படிகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு குணாம்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன? தம்மை தாமே தாழ்த்தினார். கீழ்ப்படிதல்ல நம்மளுக்கு முக்கியமான ஒரு அம்சமா காணப்படுகிறது தாழ்த்துகிறது, நம்மை நாமே தாழ்த்துகிறது. தேவனுடைய குமாரனாகவும் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளையாகவும் நாம தெரிந்து கொள்ளப்பட்டாலும் நம்மளிடத்துல இருக்க வேண்டியது ஒரு தாழ்மையின் குணம். அந்த தாழ்மையில தான் நாம முழுமையா கீழ்ப்படிந்து போக முடியும். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதுல கீழ்ப்படிந்தாருங்கிறதையும் யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். அப்போ அவர் கீழ்ப்படிந்ததும் தேவனுடைய கற்பனைகளுக்கே, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததுனால்தான் தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்க முடிஞ்சது. அப்போ நாமளும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்ம அதை கை கொண்டிருந்தோமே ஆனால் அவருடைய அன்பில் நிலைத்திருக்க முடியும். நம்ம அநேக வாக்குத்தத்தங்களுக்கு காத்திருக்கோம் இல்லையா? அது எல்லாமே அவருடைய பேரன்பு நம்மளுக்கு கிடைக்குமே ஆனால் இந்த பூமி அவருடையது இல்லையா? இந்த பூமி நிறைவும் அதன் குடிகளும் அவருடையது இல்லையா? அதை நம்மளுக்கே நம்மளுக்கே சொந்தமா கொடுப்பார் இல்லையா? இதை அறிந்தவர்களா நமக்கு முதலாவதாக என்ன இருக்கணும் அதை நம்ம நிதானிச்சு பார்க்கணும்னா இந்த கீழ்ப்படிதல், அதை நம்ம இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருந்து கற்றுக்கொள்ள முடியும். அப்படி நாம இந்த கீழ்ப்படிதலுக்குள்ள ஏன் வரணும்?
அவர் அனுப்பின அந்த முதல் ஆதாம் கீழ்ப்படியாமைக்குள்ள போனதுனால பாவம் உலகத்துல வந்தது. ரோமர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். அப்போ முதல் ஆதாம் வந்து பாவத்துல விழுந்துட்டாரு கீழ்ப்படியாமையினால. இரண்டாம் ஆதாம் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிந்தவராக நடந்ததுனால நம்மள நீதிமான்களாக்கியிருக்காரு. அப்படி அந்த நீதிக்குட்பட்டவர்களா நாம நடக்கிறதுக்கு அந்த வார்த்தைகளுக்கு நாமும் கீழ்ப்படிந்து நடக்கணும். அந்த அன்பின் நிமித்தமா கீழ்ப்படிந்து நடக்கணும். அதை இந்த வார்த்தைகள் காண்பிக்குது. அப்படி தேவனுடைய கற்பனைகள் நம்ம கை கொள்வதற்கு தேவன் துணையும் சேர்த்திருக்காரு. இயேசு கிறிஸ்துவானவர் அவர் போய் தான் தேற்றரவாளன் வர முடியும், நம்முடைய துணையாளர் வர முடியும்னு சொன்னார் இல்லையா? அவர் வந்து நமக்கு என்ன செய்வாரு? அதை தான் யோவான் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அப்ப முக்கியமா இங்க முதலாவதா சொல்லப்பட்டது, சத்திய ஆவியாகியவர் வரும்போது நம்மளை சகல சத்தியத்திற்குள்ளே நடத்துவாரு. அப்ப அந்த சத்தியத்திற்குள்ள நடக்கிறதுக்கு, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிறதற்கு நம்மளுக்கு பலன் சேர்க்கப்பட்டிருக்கு. எதின் மூலமாக? பரிசுத்த ஆவியானவர் மூலமாக. இதை அறிந்தவர்களாய் நாம இப்ப ஆவிக்குட்பட்டவர்களாய் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதே நமக்கு முக்கியமா இருக்கிறது, பிரதானமா இருக்குங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதனால்தான் ஒன்னு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறதே காரியம். ஏன்னா பழைய உடன்படிக்கையில மாம்சத்தினால உடன்படிக்கை பண்ணப்பட்டது. ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னது அவங்க விருத்த சேதனம் பண்ணுங்கிறது, அது வந்து அவங்க மாம்சத்திற்குரிய உடன்படிக்கையா இருந்தது. ஆனா நாம இப்பொழுது ஆவிக்குரிய காலத்துல வந்திருக்கோம். அந்த ஆவியில நம்மளுக்கு இந்த விருத்த சேதனமோ விருத்த சேதனம் இல்லாமையோ ஒன்றுமில்லை. இப்ப இந்த இந்த கற்பனைகளுக்கு கீழ்ப்படி நடக்கிறது இதுவே நம்ம செய்யவிருக்கிற சரியான ஒரு கீழ்ப்படிதலா இருக்கும். அந்தப்படியா நம்ம நடந்து கொள்கிறதே தேவன் எதிர்பார்க்கிறாரு. அந்தபடி நம்ம நடந்து கொள்றது மூலமா நம்மளுடைய விசுவாசம் வர்த்திக்க உதவும். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். இந்த அன்பு இந்த அன்பு தான் அவர் நம்மளிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது. பிரதான கற்பனைகள் அதை தான் சொல்லுது. அவரிடத்துல அன்பு கூறணும்னு. அவரிடத்துல அன்பு கூறுகிறது என்னன்னு பார்த்தோம். அவருடைய கற்பனை கை கொள்றது. அதே போல பிறனிடத்திலும் அன்பு கூறுறது, அது அவருடைய இன்னொரு பிரதான கற்பனையா இருக்கு. இதையெல்லாம் நம்ம சரியா செய்தோமே ஆனால் அதுவே நம்ம தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கு உகந்ததா இருக்கு. அதற்கு நம்மளுக்கு சத்திய ஆவியானவருடைய பலனும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்தவர்களாகி நமக்கு முன்மாதிரியாக வைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவனை போலவே மரண பரியந்தமும் நம்ம கீழ்ப்படிந்தவர்களாகவும் நம்மை நம்மை தாழ்த்தி அவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறவர்களாகவும் இருக்கணும். அதையே இந்த வார்த்தைகள் மூலமா தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, அப்பா, மரண பரியந்தமை நீங்களே தாழ்த்தி கீழ்ப்படிந்தவராகி நடந்தீங்களே தகப்பனே, அந்தபடியாய் எங்களுக்கும் அந்த கீழ்ப்படிதலின் குணத்தை கொடுங்க ராஜா. அப்பா, உம்முடைய சத்திய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நேர்த்தியாக நடத்தி தகப்பனே, உம்முடைய கற்பனைகளை கை கொள்ள எங்களுக்கு துணை செய்வதற்காய் நன்றி தகப்பனே. அதன் மூலமாய் நாங்கள் அப்பா இந்த கீழ்ப்படிகள் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு அப்பா எங்களை நாங்களே தாழ்த்தி உம் இடத்துல ஒப்பு கொடுக்கணும் ராஜா. நீரே எங்கள் நல்ல மேய்ப்பர் அப்பா. எங்கள் மேய்ப்பரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற ஆடுகளாய் உமக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் உம்மை பின்பற்ற தயவு பாட்டுங்க ராஜா. அப்படின்னு நீங்க நடத்த போய் தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.